வாங்க, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மாங்கண்டுது இப்போ சின்ன ஜாடியில் வந்திருக்கு. அது வந்து கவரில் பெரிய கவரில் மாற்றி வைக்கிறோம். பாருங்கள், கொஞ்சோண்டு மண்ணள்ளி கவரில் போட்டு பாருங்கள், இந்த தொட்டியை அப்படியே லைட்டாக உடச்சி எடுத்துட்டு அப்படியே எடுத்து அந்த கவரில் அப்படியே வைக்கணும். வச்சு கரெக்டாக மண்ணை போட்டு சுருங்கல் இல்லாமல் போட்டு வைக்கணும். அதே மாதிரி எருவு, செம்மண், கொக்கோபிட்டு அது மூணும் கலந்து அப்படி போட்டு வைக்கணும். செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. செடி வந்து நல்லா தரமான செடியாக வரும். அப்படின்னாத்தான் நல்லாயிருக்கும். சும்மா ஏனோ தானோன்னு வச்சோம்னா செடி அவ்வளோ நல்லா வராது. பாருங்க எப்படி போடுறாரு பாருங்க. கரெக்டாக கவரு சுருங்கல் இல்லாமல் போடணும். நல்லா இறுக்கி விட்டோம்டாத்தான் வேர் நல்லா பிடிச்சி நல்லா வரும். அப்படியே லைட்டாக போட்டு அப்படி விட்டோம்னா தண்ணி விடுறோம்ல, மண் வந்து வேர் நல்லா பிடிக்காது. மண் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கறணும். பாருங்க, நல்லா மண் நல்லா பொது பொதுன்னு இருக்கணும். செம்மண்ணும் எருவு கொக்கோபிட்டும் கலந்து இந்த பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் மொதல் மண் போட்டுக்கணும். க கவரில் மண்ணை போட்டு நல்லா சுருங்கல் இல்லாமல் இப்படி எடுத்து விட்டு இந்த கவரை எடுத்து பாருங்கள். அந்த ஒரு தொட்டியை அப்படியே இந்த மண் உடையாமல் தட்டி எடுக்கணும். அப்படி எடுத்துட்டு அப்படி வச்சோம்னா நல்லாயிருக்கும். கரெக்டாக நேராக வச்சு கவருக்கு மண் போட்டு நல்லா நெப்பிடணும். நெப்பி வச்சோம்னா நல்லாயிருக்கும். இல்லைண்டா செடி வந்து நிறையா காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன ஜாடி வச்சு தண்ணி நிற்காது, ஈரமும் இருக்காது, செடி வந்து காஞ்சி போயிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கவரை மாற்றி வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அது அங்கேருந்து விற்கிறதுக்காக சின்ன ஜாடியில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை அப்படியே ரொம்ப நாள் வச்சோம்னா வேர் இறங்காது, செடி நல்லா வராது. இப்படி கொஞ்சம் பெரிய கவரில் போட்டு வச்சோம்னா கொஞ்ச நாள் வித் வச்சுருந்து கூட விற்றுக்கலாம். அது பாட்டுக்கு நல்லாவே இருக்கும். அப்புறம் வாங்கிட்டு போய் அந்த கவரை கிழிச்சிட்டு அப்படி கீழே நட்டுக்கிடுவாங்க. எஸ்கே ரோஸ் நர்சரி கார்டனில் தான்.